ஓகே, வணக்கம் மாணவர்களே. இன்றைய வீடியோ பதிவில் நாம் விருந்தோம்பல் அப்படின்ற திருக்குறளில் இருக்க அதிகாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது அலகு 7ல் பார்க்குற 4வது அதிகாரம் திருக்குறளில். ஓகேவா? இப்போ விருந்தோம்பல்னு சொன்னோன்னே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்னா, விருந்தினரை உபசரிப்பது. நம்ம வீட்டிற்கு வரும் விருந்தினரை எப்படி வந்து உபசரிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்குறது இந்த விருந்தோம்பல் அதிகாரம். ஓகேவா? இந்த விருந்தோம்பல் அதிகாரத்தோட ஒன்லைனர் மெட்டீரியல், இந்த பிடிஎஃப் எல்லாமே வந்து நம்ம Telegram Channel இல் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் வந்து அதில் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஏற்கனவே நம்ம பொறையுடைமை, ஒழுக்கமுடைமை, ஊக்கமுடைமை 3 அதிகாரமும் நடத்தியிருக்கோம். அதை வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இருக்குது. நீங்கள் போய் அதை போய் பார்த்துக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு குறளுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு குறள் பார்த்தோம்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பினா வந்து இல்லறத்தை போற்றி வாழ்வது எல்லாம் எதற்கு? இருந்தோம்பினா போற்றி வாழ்வது, இல்வாழ்க்கை இல்வாழ்வதெல்லாம்னா இல்லறத்தை போற்றி வாழ்வதெல்லாம் எதுக்காகனா விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. வரும் விருந்தினரை வரவேற்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காக. அதான் வந்து இந்த குறளோட மீனிங். பொருளை பாருங்களேன். இல்லறத்தை போற்றி வாழ்வது எதற்காக? இல்லறத்தை போற்றி வாழ்வது விருந்தினரை வரவேற்று அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்காகவே. ஓகேவா? இல்லறத்தை போற்றி வாழ்வது வரும் விருந்தினர்களை வரவேற்று அவங்களுக்கு தேவையான உதவிகளை வந்து நம்ம செய்யணும். இப்போ குறள் சொல்லுங்கள். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான திருக்குறள். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போகலாம். விருந்து புறத்தாத தானுண்டால் சாவா மருந்தினினும் வேண்டார்பாற்று அன்று. விருந்து புறத்தாத தானுண்டால் சாவா மருந்தினினும் வேண்டார்பாற்று அன்று. குறளோட மீனிங் பாருங்களேன். விருந்தினர் வந்து வீட்டில் இருக்கும்போது அவரை விட்டு விட்டு அமிழ்தமே இருந்தாலும் அதை வந்து நம்ம வந்து அவரை மட்டும் விட்டுட்டு நாம் மட்டும் சாப்பிட்றது வந்து விரும்பத்தக்க பண்பாடல்ல, விரும்பத்தக்க பண்பாடல்ல அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறாரு. அதான் வந்து விருந்து புறத்தாத தானுண்டால் சாவா மருந்தெனினும் விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல. எது நம்ம சாப்பிட்றதா இருந்தாலும் கொடுத்துட்டு தான் சாப்பிடணும். அது அமிழ்தமே ஆனாலும் வந்த விருந்தினருக்கு வந்து நம்ம உபசரிக்கணும், ஆனால் அதை பகிர்ந்து தான் சாப்பிட்ணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. இந்த குறள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது, நோட் பண்ணிக்கோங்க. விருந்து புறத்தாத தானுண்டால் சாவா மருந்தெனினும் வேண்டார் பாற்றன்று. ஓகே, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின், ரொம்ப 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 சிம்பிளான குறள். ஓகே, நெக்ஸ்ட்டு தேர்டு குறள் பாருங்கள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுவது இன்று. வருவிருந்துனா வந்து வீட்டிற்கு வரும் விருந்தினரை வைகலும் ஓம்புவான்னா வந்து போற்றி வணங்குபவன், போற்றி வணங்குபவனோட வாழ்க்கை வந்து பருவந்துனா வந்து வறுமையினால் துன்புற்று.
விருந்தினரை வரவேற்று அவங்களுக்கு வந்து மகிழ்விப்பவரின் இல்வாழ்க்கை வந்து பருவந்து பால்படுவது இன்று. ஏன்னா வந்து துன்புற்று கெட்டழிவதில்லை அப்படின்ற ஒரு வாழ்க்கையை வந்து துன்புற்று கெட்டழிவது இல்லை. பாருங்களேன், விருந்தினரை நாள்தோறும் வரவேற்று மகிழ்பவரின் வாழ்க்கை அதன் காரணமாக அவர் வரவேற்கிற விருந்தினரை வரவேற்க அதனால் வந்து அதன் காரணமாக அவரோட வாழ்க்கை ஒன்றும் துன்புற்று கெட்டழிவதில்லை, துன்புற்று ஒன்றும் கெட்டுலாம் அழிவதில்லை. நீங்கள் விருந்தினரை வரவேற்றாலும் உங்கள் வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் கெட்டழிவதெல்லாம் இல்லை அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. குறள் சொல்லுங்கள். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பால்படுவது இன்று. பொருளை படிச்சுட்டு குறளை படிங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள், அழகாக படிச்சிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து ஃபோர்த்து குறள். ஃபோர்த்து குறள் பார்த்தோம்னா, அகனமர்ந்து செய்யால் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஓகேவா? அகனமர்ந்துனா அகம்னா உள்ளம், அகனமர்ந்து அப்போ மனமகிழ்ச்சியை முகமகிழ்ச்சியாக காட்டி விருந்தினரை வரவேற்பவர் வீட்டில் செய்யால் அமர்ந்து, செய்யால்னா திருமகள், செய்யால்னா திருமகள் அப்படின்றவ உங்கள் விருந்தினர் வந்து நீங்கள் மன மகிழ்ச்சியுடனும் முகமலர்ச்சியுடனும் வரவேற்றீங்கன்னா செய்யால் அப்படின்ற திருமகள், திருமகள் செய்யால் திருமகள் எல்லாமே செல்வம் தான். உங்கள் வீட்டில் வந்து வாழ்வாள் திருமகள் வந்து வாழ்வாள், செய்யால் என்னும் திருமகள் வந்து வாழ்வாள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் குறள். இந்த குறளை வந்து மறுபடியும் சொல்லிடுவோம். அகனமர்ந்து செய்யால் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். இல்லுனா வந்து வீடுன்னு அர்த்தம். இல்லுனா வந்து வீடுன்னு அர்த்தம். ஓகே. அகனமர்ந்து செய்யால் உரையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் இல். ஓகே, நெக்ஸ்ட் குறள் போவோமா? நெக்ஸ்ட் குறள் பார்த்தோம்னா, வித்தும் இடல் வேண்டும் கொல்லாவே, வித்தும் இடல் வேண்டும் கொல்லாவே விருந்தோம்பி மிச்சல் மிசைவன் புலம். வித்துனா விதை, இடல் வேண்டும்னா இடத்தில் வேண்டும், கொல்லாவேனா இயலாவே, விருந்தோம்பினா விருந்து செய்தல், மிச்சல்னா வந்து மிகுதியை உண்பவன், மிசைனா வந்து தீமை. ஓகேவா? இப்போ பாருங்களேன், குறள் போட பொருள் பாருங்களேன், ரொம்ப சிம்பிள். விருந்தினருக்கு முதல்ல வந்து உணவளிச்சு விட்டு மிஞ்சியதை வந்து உண்டு வாழ்பவனோட நிலத்தில் வந்து விதையானது தானாகவே வளரும். ஆமாப்பா. தன் நிலத்திற்கு விதையக்கூடிய விருந்தோம்பலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பானா? குறள் வந்து இதான் மீனிங். என்னன்னா வந்து விருந்தினருக்கு வந்து முதலில் வந்து சாப்பாடு அளித்து விட்டு எஞ்சியதை உண்டு வாழ்பவன், எஞ்சியதை உண்டு வாழ்பவனோட நிலத்தில் வந்து விதை வந்து தானாகவே விளையும். அந்த விருந்தோம்பலுக்கான விதை வந்து தானாகவே விளையுமா? ஓகேவா? அதான் அந்த குறளோட மீனிங். வித்தும் இடல் வேண்டும், வித்தும் இடல் வேண்டும் கொல்லாவே விருந்தோம்பி மிச்சல் மிசைவன் புலம், மிச்சல் மிசைவன் புலம். இதில் சொல் பொருள்லாம் வந்து நம்ம ஒன்லைனர் மெட்டீரியலில் இருக்குது. நீங்கள் வந்து நம்ம Telegram Channel ல வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்ப்போமா?
செல் விருந்து ஓம்புவான் வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான குறள். செல் விருந்துனா வந்து வந்த விருந்தினரை உபசரித்து அவர்களை வழி அனுப்பி வைக்கும் போது, அதான் அந்த செல் விருந்துனா இப்போ விருந்தினர் வந்துட்டாங்க, அவங்களை உபசரிச்சுட்டு நம்ம வழி அனுப்பி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து வருவிருந்து பார்த்திருப்பான், மேலும் வரக்கூடிய வருவிருந்துனா மேலும் வரக்கூடிய விருந்தினரை காத்திருப்பான், எதிர்நோக்கி காத்திருப்பான். அப்படிப்பட்டவர்களை நல்வருந்து வானத்தவருக்கு, புகழ்வானில் இருப்போர் நல்ல விருந்தினன் அப்படின்னு வந்து அவனை சொல்லுவாங்களாம். புகழ்வானில் இருப்போர்னா மேலே இருக்கவங்க, அவனை வந்து நல் விருந்தினன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் வந்து இந்த குறளோட மீனிங். செல்விருந்து ஓம்புவான் வருவிருந்து, செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்வருந்து வானத்தவர்க்கு. அவ்வளோதான் அந்த குறள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகே, நெக்ஸ்ட் குறள் பார்ப்போம். இணை துணை தென்பதொன்றில்லை, இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். விருந்தினராக வந்தவரின் சிறப்பை எண்ணி பார்த்து, இப்போ விருந்தினராக வராங்க, அவங்களோட சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை ஒரு வேள்வியாக கருதலாம். விருந்தோம்பலை ஒரு வேள்வியாக கருதலாம், அப்படி தான் கருதணும். ஓகேவா? இணை துணை தென்பதென்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ரொம்ப சிம்பிளான இணை துணை தென்பதொன்றில்லை விருந்தின் துணை துணை வேள்வி பயன். ஓகே, விருந்தினராக வந்தவரோட சிறப்பை எண்ணி பார்த்து விருந்தோம்பலை வந்து நம்ம ஒரு வேள்வியாக கருதணும், வேள்வியாக கருதணும். அதான் இந்த குறளோட மீனிங். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போகலாமா? நெக்ஸ்ட் குறள் வந்து பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர், பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விரிந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர்னா வந்து செல்வத்தை சேர்த்து வைத்து அதனை இழக்கும் போது விருந்தோம்பி, விருந்தோம்பினா விருந்தோம்பல் என்னும் வேள்விக்கு அது பயன்படாமல் போயிற்றே என வருந்துவார்கள். கொஞ்சம் செல்வம் சேர்த்து வைக்கிறீங்கன்னா அதை வந்து கொஞ்சம் விருந்தோம்பலுக்கு நம்ம பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தாமல் போயிட்டோம்னா அதை வந்து இழந்து விடுவோம், இழந்து விடுவோம். அது வந்து விருந்தோம்பலுக்கு பயன்படாமல் போயிற்றே அப்படின்னு வந்து வருந்துவார்கள். எப்படின்னா செல்வத்தை சேர்த்து வைத்து நான் இழக்கும் போது தான் இந்த இது நமக்கு தோணும் அப்படின்னு வந்து வள்ளுவர் சொல்கிறாரு. பரிந்தோம்பி பற்றற்றேம் என்பர் விரிந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். ஓகேவா? விருந்தோம்பி வேள்வி தலைப்படாதார். பொருள் படிச்சுட்டு குறள் படிங்க, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். நம்ம ஒன்லைனர் மெட்டீரியலும் படிச்சிங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து எளிதாக வந்து புரியும் இந்த குறள். ஓகேவா? நீங்கள் ஒன்லைனர் ரிவைஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அந்த திருக்குறள்லாம் ரொம்ப சிம்பிளாயிரும். பொருள் படிச்சுட்டு திருக்குறள் படிங்க, ரொம்ப எளிதாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் குறள் போகலாம். நெக்ஸ்ட் குறள் பார்த்தீங்கன்னா, உடைமையுள் இன்மை விருந்தோரால் விருந்தோம்பல் ஓம்ப மடைமை மடவார் கண் உண்டு. மடைமை மடவார் கண்டு. உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடைமை மடவார் கண் உண்டு. ஓகேவா? விருந்தினரை வரவேற்று போற்றத் தெரியாத அறிவற்றவர்கள், வரும் விருந்தினர்களை வந்து வரவேற்க தெரியாத அறிவற்றவங்க வந்து எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் அவங்கள வந்து எப்படி வந்து கருதுவாங்கன்னா தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதுவார்கள். அதான் வந்து மடவார் கண் உண்டு, மடைமை மடவார் கண் உண்டு, மடைமை மடவார் கண் உண்டுனா தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார்கள். உடைமையுள் இன்மை, எவ்வளவு பணம் வச்சுருந்தாலும் விருந்தோம்பலை வரும் விருந்தினரை வந்து நீங்கள் வந்து போற்றலைன்னா, நீ வரும் விருந்தினரை போற்றாத அறிவற்றவர்கள். எப்படி போற்றப்படுவார்னா மடவார் கண்ணுண்டுனா தரித்திரம் பிடித்தவர்களாகவே கருதப்படுவார். அதான் வந்து உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்ப மடைமை மடவார் கண்ணுண்டு. மடைமை மடவார் கண்ணுண்டு. குறள் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். குறள் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் குறள் போகலாம். மோப்பக்குலையும் அனிச்சம். இது ரொம்ப இம்பார்ட்டண்டான குறள், ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகுது. ஓகேவா? மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து. நோக்கக்குலையும் விருந்து. அதான் வந்து மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. ஓகேவா? அனிச்சம்னா வந்து ஒரு பூ, அது தெரியும், மலர். அனிச்சம் மலர் வந்து முகர்ந்து பார்த்த உடனே வாடிவிடும். அதுபோல் நம்மளோட உள்ளம், நம்மளோட மனசு மாதிரினா வச்சுக்கோங்களேன், வரும் விருந்தினர்களின் உள்ளம் வாடிவிடும். ஆமாம், வரும் விருந்தினர்களை வந்து நீங்கள் வந்து முகம் சுளிக்கிற மாதிரி கோபமாக ஏதாச்சும் மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் அனிச்சம் வந்து முகர்ந்து அனிச்சம் வந்து முகர்ந்து பார்த்த உடனே வாடிவிடும். அதுபோல் உங்கள் முகம் மாறினா வரும் விருந்தினரின் உள்ளம் வாடிவிடும். அதான் அந்த குறளோட சிம்பிளான மீனிங். ஓகேவா? குறள் பார்த்தோம்னா மோப்பக்குலையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக்குலையும் விருந்து. நோக்கக்குலையும் விருந்து. ஓகேவா? ஓகே. இந்த வீடியோ பதிவில் நாம் வந்து 10 இந்த விருந்தோம்பல் அதிகாரத்தோட 10 குறளோட திருக்குறளும் பொருளும் பார்த்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். நம்ம நடத்துறது பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? நம்ம Telegram Channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் இது இந்த பிடிஎஃப், இதுக்கான Oneliner Pdf. Oneliner பிடிஎஃப்ல வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லிடுறேன். அணி விளக்கம் இருக்கும். இதோட ஒன்லைனர் 10 பொருள் இருக்குன்னா 10 பொருளுக்கான கொஷின் ஆன்சர் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து சொல் பொருள் வந்து வினா இருக்கும். ஓகேவா? நீங்கள் அதை படித்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ஃப்ரீ தான். நீங்கள் வந்து நம்ம Telegram Channel வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்டிருக்க எல்லா அதிகாரத்தோட விளாவரி விளக்கமும் அந்த வீடியோவும் நீங்கள் பார்க்கலாம். அதுவும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.